வணக்கம், இது tamil voice டாட் காம் வழங்குகின்ற பலதையும் பத்தையும் பேசும் palasarakku. இன்றைய palasarakku நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறோம்
யோனி பொருத்தம் என்றால் என்ன? இது தாம்பத்திய வாழ்விற்கு எவ்வளவு அவசியம்? திருமணத்தில் முக்கியமாக பத்து பொருத்தங்கள் பார்ப்பார்கள். இதில் ஒரு சில பொருத்தங்கள் மிகவும் அவசியம். அதில் ஒன்றுதான் யோனி பொருத்தம். இதுதான் கணவன் மனைவி வாழ்வில் தாம்பத்திய உறவு சிறக்குமா இல்லையா என்பதை கூறும் பொருத்தமாகும். யோனி பொருத்தம் என்றால் என்ன? யோனி பொருத்தம் என்பது தம்பதிகள் மத்தியில் தாம்பத்திய வாழ்க்கை குறித்து கூறும் பொருத்தமாகும். கணவன் மனைவி வாழ்வில் இல்வாழ்க்கை இன்பம், மகிழ்ச்சி போன்றவற்றை இது குறிக்கிறது. நட்சத்திர வாரியாக மொத்தம் இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் இருக்கின்றன. ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் வெவ்வேறு வகையிலான விலங்குகளின் காம உணர்வு பொருத்தப்பட்டு கூறுகிறார்கள். யோனி நட்சத்திரம் எப்படி பார்ப்பது? ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் ஒவ்வொரு விலங்கின் யோனி இருக்கிறது என்று கூறுகின்றனர். இதில் எந்த இரண்டு நட்சத்திரத்தை குறிக்கும் விலங்குகளின் யோனி சேரும் சேராது என வகை பிரித்து பட்டியலே இருக்கிறது.
Tamil T V dot com.
யோனி பகை நட்சத்திரங்கள்: குரங்கு, ஆடு, பூராடம், திருவோணம், பூசம், கிருத்திகை, சிங்கம், யானை, அவிட்டம், புரட்டாதி, பரணி, ரேவதி, குதிரை, எருமை, அஸ்வினி, சதயம், சுவாதி, அஸ்தம், பசு, புலி, உத்திரம், உத்ராடம், விசாகம், சித்திரை, உத்திரட்டாதி, எலி, பூனை, மகம், பூரம், ஆயில்யம், புனர்பூசம், பாம்பு, எலி, ரோகிணி, மிருகசீரிஷம், மகம், பூரம், கீரி, பாம்பு, உத்ராடம், ரோகிணி, மிருகசீரிஷம், மான், நாய், கேட்டை, அனுஷம், மூலம், திருவாதிரை. நட்சத்திரங்களும் யோனி வகைகளும்: அஸ்வினி தேவ ஆண் குதிரை, பரணி மானுஷ ஆண் யானை, கிருத்திகை ராட்சச பெண் ஆடு, ரோகிணி மானுஷ ஆண் நாகம், மிருகசீரிஷம் தெய்வம் பெண் சாரை, திருவாதிரை மானுஷ ஆண் நாய், புனர்பூசம் தெய்வம் பெண் பூனை, பூசம் தெய்வம் ஆண் ஆடு, ஆயில்யம் ராட்சச ஆண் பூனை, மகம் ராட்சச ஆண் எலி, பூரம் மானுஷ பெண் எலி, உத்திரம் மானுஷ பெண் எருது, அஸ்தம் தெய்வம் பெண் எருமை, விசாகம் ராட்சச ஆண் புலி, அனுஷம் தெய்வம் பெண் மான், கேட்டை ராட்சச ஆண் மான், மூலம் ராட்சச பெண் நாய், பூரம் மானுஷ ஆண் குரங்கு, உத்ராடம் மானுஷ பெண் மலட்டு பசு, திருவோணம் தெய்வம் பெண் குரங்கு, அவிட்டம் ராட்சச பெண் சிங்கம், சதயம் ராட்சச பெண் குதிரை, பூரட்டாதி மானுஷ ஆண் சிங்கம், உத்திரட்டாதி மானுஷ பெண் பசு, ரேவதி தெய்வம் பெண் யானை. யோனி பொருத்தம் இல்லை என்றால் என்ன? இருவர் மத்தியில் யோனி பொருத்தம் இல்லை எனில் அவர்களது தாம்பத்திய வாழ்க்கை சிறக்காது. கணவன் மனைவி உறவில் வேட்கை குறைவாக இருக்கும் என்று குழந்தை பாக்கியத்தில் சிரமம் ஏற்படும் வாய்ப்புகள் உள்ளன என்றும் கூறப்படுகிறது.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.